ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கலங்குறீங்க. ஆண்டவரே, நான் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், அந்த காரியம் நடைபெறவில்லையே என்று சொல்லி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இது எப்படி நடக்கும்? ஆண்டவர் எனக்கு இப்படி வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரே, அது நடக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லையே, நான் என்ன செய்வேன்னு சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நீ நம்புகிறது உனக்காக கொடுக்கும்படியாய் அவர் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 62:5. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே கடந்து வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ எந்த காரியத்தை நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அந்த காரியம் உன் வாழ்க்கையிலே நடைபெறப் போகிறது. இனி அது தாமதிப்பதில்லை. அந்த காரியத்தை தேவன் உடனடியாக உன்னுடைய குடும்பத்திலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் செயல்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உன்னத்திலிருந்து கடந்து வரப்போகிறது. என் ஆத்துமாவே, நீ அவரையே நோக்கி பார்த்து அமர்ந்துரு. வேற யாரையும் பார்க்காதீங்க, எந்த மனுஷனையும் பார்க்காதீங்க. ஏன்னா எந்த மனுஷனும் பொய்யனாயிருக்கிறான், உண்மை உள்ளவன் ஒருவனுமே இல்லை. இந்த நாளில் தேவனை மட்டும் நீங்கள் சார்ந்திருக்கும் போது இந்த நாளில் நீங்கள் நம்புறது அவராலே கடந்து வரும். நீங்கள் எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதெல்லாம் இந்த நாளில் கடந்து வரப்போகிறது. அதையெல்லாம் தேவன் செயல்படுத்த போகிறார். நீங்கள் கலங்குகிற திகைக்கிற காரியத்திலே ஒரு அற்புதம் நடைபெறப் போகிறது, ஒரு அதிசயம் நடைபெறப் போகிறது. ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, வருடக்கணக்காய் 10 வருடங்களாய், 20 வருடங்களாய், 25 வருடங்களாய் நான் காத்திருந்து விட்டேன் ஆண்டவரே. 40 வருடங்கள் காத்திருந்து விட்டேன். என் குடும்பத்துக்கு ரட்சிப்பு வரும், என் கணவன் ரட்சிக்கப்படுவார், என் மனைவி ரட்சிக்கப்படுவார், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி காத்திருந்துட்டேன். இன்னும் அது வரலையே அப்படி சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றார், நீ நம்புகிறது அவராலே கடந்து வருகிறது. கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. உங்களை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ண போறாரு. அவர் உனக்கு கேடகம் மகிமையா இருந்து நீ எதிர்பார்க்கிற காரியத்தை செய்து உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் தகப்பனே, இவர்களுடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களை நம்பி காத்திருக்கிறார்களோ அந்த காரியத்தை நீர் ஆண்டவரே உடைய வாழ்க்கையில செயல்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா.
தடைப்பட்ட அனைத்து காரியங்களையும் நேர்த்தியாய் செயல்படுத்தி நீர் இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார் சொன்ன வார்த்தையின்படி உடைய பிள்ளையுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.